விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with comali நிகழ்ச்சி மக்களிடையே ரொம்பவே ஃபேமஸான ஒரு நிகழ்ச்சி. முதல் 4 சீசனும் மக்களை கோலாகலமான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துச்சு. இந்த சீசன் 5 வந்துட்டு இப்போ ஒரு இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், manimegalai priyanka அப்படின்ற ஒரு இஷ்யூ தான். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் தொலைக்காட்சியில் வந்துட்டு அதை கொஞ்சம் சரி செய்வாங்க, இல்லை சுமூகமாக ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா, எரியிற எண்ணெயில் நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாரி எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இப்போ ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு கிராண்ட் ப்ரோமோ. இது வரைக்கும் வந்து ஒரு ஆங்கருக்கு இந்த அளவுக்கு ப்ரோமோ வெளியிட்டிருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த cook with comali season 5க்கு புது ஆங்கர் களமிறக்குறாங்க. அந்த ஆங்கர் யாருன்னு தெரியுமா, கெஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அண்ட் அந்த விஷுவலைசேஷனே ரொம்பவே கிராண்டாக ஒரு ஆங்கருக்கு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி தருவாங்களா அப்படின்ற அளவுக்கு ஒரு கொஷின் மார்க்கோட தான் ஒரு ப்ரோமோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்னமும் ரசிகர்களை வந்து இன்னும் கொஞ்சம் காண்டேத்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏயா manimegalai priyanka இவங்க 2 பேர் மேலே யார் மேலே வேணாலும் தப்பாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்த இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களே, இதெல்லாம் வந்து நியாயமாக இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் தான் வைக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, செமிஃபைனலும் முடிஞ்சு போய் ஃபினாலேவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு, அதாவது சீசனே இன்னும் கொஞ்சம் வாரத்தில் வந்து முடிய போகுது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு ஒரு ஆங்கரை வச்சு இப்போ ஓட்ட தெரியாதோ, இன்னொரு ஆங்கரை நீங்கள் இப்போ கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியமோ அப்படின்ற ஒரு கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.